வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த ஜீவ சரீர கிரகங்கள் அப்படின்னா என்னங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது ஒரு பாவத்தை எப்படி ஆராய்வது, ஒரு பாவக பலனை, அந்த பாவம் பலமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்க. உதாரணத்துக்கு 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கா இல்லையா, அதுக்கு ஜீவ கிரகம் என்ன, சரீர கிரகம் என்ன, முதல்ல ஜீவன்னா என்னென்னா சரீரம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதனால் இதுநாள் வரைக்கும் நம்ம பேசிக் ஹோரோஸ்கோப் வீடியோஸ் ஒரு 100க்கும் மேற்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது அடிப்படை ஜோதிடம் யாரெல்லாம் கற்றுக்க விரும்புகிறீங்களோ அந்த வீடியோஸ் என்னோடய யூடியூப் வீடியோஸ் ஃபாலோ பண்ணாவே தெரிஞ்சுக்கும். நம்ம வீடியோஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஜோதிட ஆர்வலர்கள் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட கற்றுக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோஸ் வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஜோதிடம் கற்றுக்கலாம். ஈஸியாகவே நீங்கள் வந்து முதலிருந்து பார்க்கணும், பொறுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஜோதிடம் கற்றுக்கிறது பொறுமை மிக அவசியம். அதே டைம் ப்ராக்டிஸ், அதாவது நிறையா உங்கள் நட்பு வட்டம், உங்கள் சொந்த வட்டங்கள், சொந்தக்கார வட்டங்களுடைய ஜாதகங்களை வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம போன வீடியோ பார்த்திங்கன்னா இந்த 12 லக்னங்களுக்கு வேலை வாய்ப்பு தரு கிரகம் 6ஆம் அதிபதி பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். எப்போ வேலை கிடைக்கும், வேலை போகும், வேலை மாற்றம், அதே வந்து அதுக்கான ரெமிடிஸும் பார்த்தோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் பாருங்கள். மேலும் இப்போ நான் போடுற இந்த பாவ ஆராய்ச்சி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு பாவ பலனை எப்படி நிர்ணயிக்கிறது, ஒரு பாவம் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. அந்த வீடியோ லிங்க்கும் கோர்வையாக நான் இதில் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் ஜாயின் பண்ணி விட்டுறேன். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நட்சத்திரம்னா என்ன எல்லாமே உங்களுக்கு ஜாயின் பண்ணி விட்டுறேன், நீங்கள் போய் பார்த்துங்க. இப்போ வந்து இங்கே ஒரு உதாரண ஜாதகம் போட்டிருக்கேன். இது வந்து என்னுடைய ஒன் ஆஃப் the கிளைண்ட்டுடைய ஜாதகம். ஒரு 10 ஆண்டு கால கிளைண்ட்டு. இவர் பிறந்தது 1967 கோலாரில் பிறந்திருக்காரு. 3:05 PM. So இவர் வந்து ஒரு தொழிலதிபர். ஸோ இவருடைய ஜாதகத்தில் இந்த 10ஆம் பாவத்துக்கு ஜீவ சரீர கிரகம் என்ன, அது எப்படி இயங்குது, அதை பற்றி நாம் பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு பாவத்தை ஆராயும் போது, உதாரணத்துக்கு 4ஆம் பாவம் சுகஸ்தானம், வீடு மனை சொத்து சுகம் ஆராய்ச்சி செய்யும் போது இந்த லக்னத்துக்கு சுகஸ்தானம் என்னன்னு பார்க்கணும். இங்கே இவர் வந்து மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காரு. சுகஸ்தானம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி வருது. அங்கே எந்த கிரகம் இல்லை. அப்போது எந்த கிரகம் இல்லைன்னா நிறைய பேர் இந்த கேள்வி பேசிக் கேள்வி கேட்குறீங்க, சார் எனக்கு எந்த கிரகம் இல்லை, அப்போ என்ன பலன்? இது வந்து ரொம்ப அடிப்படை கேள்வி. எந்த கிரகம் இல்லைன்னா இந்த வீட்டை யார் பார்க்குறாங்க? இப்போ சனி வந்து 10லேருந்து இந்த 4ஆம் பாவத்தை பார்க்குது. அப்போ சனியோட எஃபெக்ட் இருக்கும். இந்த வீட்டு அதிபதி முக்கியமாக இந்த கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன். இந்த புதன் எங்கே அமர்ந்திருக்கிறாருன்னு பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எப்போவுமே ஒரு பாவம் லக்ன மறைவு ஸ்தானங்கள் 6, 8, 12 போய் உட்காரக்கூடாது. அதே மாதிரி ஒரு பாவத்துக்கு அந்த பாவாதிபதி 6, 8, 12 போய் மறையக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இங்கே 4ஆம் பாவாதிபதி புதன், 4லேருந்து எண்ணி பாருங்கள், 1 2 3 4 5 6, 6ல் போய் உட்காந்துருக்காரு. 4ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீடு. லக்கணத்துலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 9ஆம் வீட்டில் 7, 8, 9 பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. இப்போ லக்னத்திலிருந்து லக்னாதிபதி பலன் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 9ஆம் பாவத்தில் பாக்கியஸ்தானங்கள், திரிகோண பாவாதிபதி திரிகோண ஸ்தானத்தில் இருக்கிறாரு, நல்லா இருக்குது. ஆனால் 4ஆம் வீட்டுக்குன்னு பலம் எடுக்கும்போது அதே புதன் 4ஆம் வீட்டுக்கு 6ல் போய் இருக்கிறாரு. அப்போ 4ஆம் வீட்டுக்கு 6 6 வந்து நம்மளுக்கு தெரியும், வழக்கு, வம்பு, வியாஜியம், கடன். அப்போ சொத்து, சுகம் இதெல்லாம் வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸில் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம்ஸு, ஏதாவது வம்பு வழக்கு டிஸ்பியூட் இருக்கும். ஸோ இப்படி தான் நம்ம பலன் எடுக்கணும். இது எல்லாமே அடிப்படை. இப்போ நாம் இதுக்கு அடுத்த லெவல், அதாவது ஜோதிடம் வந்து ரொம்ப டீப்பாக போகும், டைவ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்க வேண்டியது. ஆழம் வந்து எவ்வளோனே தெரியாது அந்த அளவுக்கு. இப்போ இதே கான்செப்டில் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நிறையா ஜாதகத்துக்கு அது பொருந்தாது. அப்போ நம்ம ஜீவ சரீர கிரகங்கள் யார் அப்படின்னு பார்க்கணும். ஒரு பாவம் நல்லா இருக்கணும்னா அந்த பாவாதிபதி முதல்ல கெடாமல் இருக்கணும். இப்போ 4ஆம் பாவாதிபதி, இந்த fourth lord, fourth house, fourth lord. So இப்படி தான் ஆராய்ச்சி பண்ணுவோம். இந்த ஃபோர்த் லார்டு அமர்ந்த நட்சத்திரம், உதாரணத்துக்கு இங்கே புதன் வந்து என்ன நட்சத்திரத்தில் இருக்காருன்னா அவர் வந்து குருவின் நட்சத்திரம், பகை நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு, பாதகாதிபதி நட்சத்திரத்தில். ஸோ இந்த மாதிரி தான் நாம் இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம். Fourth lord star, star lord fourth. So இந்த மாதிரி இருக்குது. இப்போ அடுத்த இது வந்து ஜீவ சரீரம். ஸோ நம்மளுக்கு தெரியும் ஷரீரா பிளானட்ஸ் ஒவ்வொரு பாவத்துக்குமே என்னங்கிறத நாம் கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் வந்து என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு பாவத்துக்குமே நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம்னு போட்டு 2, 3, 4ஆம் பாவம்னு போட்டு ஜீவ கிரகம் எது, சரீர கிரகம் எது அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கணும். அப்புறம்தான் அந்த கிரகம் ஒரு பாவத்துக்கு அந்த பாவாதிபதி, ஜீவ கிரகம், சரீர கிரகம் 3 கிரகங்களும் நல்லா இருந்தால் தான் அந்த பாவம் சக்ஸஸ் பண்ணும். இது அதில் வந்து இந்த ஜீவ சரீர கிரகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு 4 டைப்ஸ் இருக்குது. அந்த 4 விதமான வகையில் அது வரும். அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் எந்த புத்தகத்தில் இருக்குன்னா ஆர்ஜி ராவ் அப்படிங்கிறவர் எழுதின புத்தகத்தில் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் வாழ்ந்தவர். 60 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நிறையா நாடி ஜோதிடம், சாதா வேதிக் அஸ்ட்ராலஜி எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு. மெயினாக நாடிக்கு நிறையா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. மீனா நாடி அப்படிங்கிற புஸ்தகத்தில் இவர் இந்த stellar astrology or Nadi astrology NAA நாடி அஸ்ட்ராலஜிங்கிற புத்தகத்தில் தான் இந்த இதெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. இவர் ஏற்கனவே இவரை பற்றி நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்குறோம். இவர் கொடுத்த இந்த நட்சத்திர அட்டவணை, ஒவ்வொரு கிரகத்தின் குணங்கள், ராட்சச, சாத்வீக, தாமச குணம், இந்த அட்டவணை வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் I want சார்ட்டுன்னு அனுப்புங்க, உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கப்படும். அதே வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நட்பு கிரகம், இந்த சாத்வீக நட்பு, ராட்சச நட்பு, தாமச நட்பு ப்ளஸ் பகை கிரகம், அதுவும் அவர் ஆர்ஜி ராவ் புஸ்தகத்திலிருந்து எடுத்தது. இந்த ஜீவ சரீரமும் அவர் கொடுத்த இந்த 4 வகையான ஜீவ சரீரத்தை கண்டுபிடிக்கும் அந்த கிளாசிஃபிகேஷன் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். இதுதான் மெயினாக நீங்கள் குறிப்பாக நோட் பண்ணணும். மற்றதும் கூட நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிக்கலாம். இது வந்து என்னென்னா முதல் உதாரணம், இது வந்து ஃபஸ்ட் டைப்பு.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாவம், உதாரணத்துக்கு 7ஆம் பாவத்தின் ஜீவ சரீரம் எப்படி இருக்குது, என்ன கிரகங்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஒருத்தர் வந்து தனுசு லக்னம், உதாரணத்துக்கு தனுசு லக்னத்தில் இருக்கார். 7ஆம் பாவம் வந்து தனுசுக்கு 7 வந்து ஆப்போசிட் வந்து மிதுனம். 7ஆம் பாவாதிபதி யார்? புதன். இப்போ புதன் பாவாதிபதி புதன். ரெண்டாவது இந்த புதன் வந்து இங்கே லக்னத்துக்கு 2ல் இருக்காருன்னு வச்சுக்கோ. இந்த புதன் வந்து சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்தில் இங்கே இருக்கிறாரு. அப்போ ஜீவ கிரகம் வந்து சந்திரன். இந்த சந்திரன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். சந்திரன் மேஷ ராசியில் பரணி நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காருன்னா அப்போ சரீர கிரகம் சுக்கிரன். ஸோ இந்த மூன்று, அதாவது பாவாதிபதி, முதல்ல வந்து ஒரு பாவத்தை ஆராயும் போது அந்த பாவாதிபதி யார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது அந்த பாவாதிபதியோட அந்த பாவத்தின் ஜீவ கிரகம் எது? இது பாவாதிபதி அமர்ந்த நட்சத்திரம் தான் ஜீவ கிரகம். சரீர கிரகம் இந்த ஜீவ கிரகம் அமர்ந்த நட்சத்திரம் சரீர கிரகமாக இருக்கும். ஸோ இந்த மூன்று கிரகங்களும் வேணும். அப்போ தான் வந்து இந்த மூன்று கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு, ஆட்சி உச்ச நட்பு வீட்டில் அமர்ந்திருந்தால் நல்ல பலன். கெடுதல் கிரகங்கள் லக்ன பாவிகள் 6 8 12 லக்னத்தின் 6 8 12 கூட சேர்ந்திருந்தாலோ இல்லை அந்த கிரகங்களுடைய சொந்த இந்த அதாவது இயற்கை பகை கிரகங்களுடன் சேர்ந்திருந்தாலோ அந்த பாவம் வந்து ஆவரேஜாக செயல்படும், மீடியமாக செயல்படும். அந்த பாவம் அவ்வளோ பவராக இல்லை அப்படின்னு நம்ம பலன் எடுக்கலாம். இப்போ இது ஒரு உதாரணம். இது புரியாதவங்க மறுபடியும் மெதுவாக ஸ்லோவாக யூடியூப்லேயே ஸ்லோ ஆப்ஷன்லாம் இருக்குது, ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். இது கிளாரிட்டி இல்லைன்னா 720 பிக்சல் வச்சு பாருங்கள், கிளாரிட்டி வரும். எல்லா பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டு தெரிஞ்சுக்குங்க எப்படி கிளாரிட்டி வரும் அப்படின்னு யூடியூப்பில் கிளாரிட்டியாக பார்க்குறது. இப்போ இதில் அடுத்த செகண்ட் டைப் பார்த்தீங்கன்னா, இப்போது அதே லக்னம் தனுசு லக்னம் 7ஆம் பாவம் கலத்தர ஸ்தானம் திருமண ஸ்தானத்தை ஆராய்ச்சி பண்ணோம்னா இந்த பாவாதிபதி மிதுனத்துக்கு அதிபதி யார்? பாவாதிபதி வந்து புதன். சரி, ஜீவ கிரகம். ஸோ ஜீவ கிரகம் யார்? இந்த புதன் எங்கே எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ, புதன் இங்கே சந்திர நட்சத்திரத்தில் இதே மாதிரி திருவோண நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ ஜீவ கிரகம் வந்து சந்திரன். அடுத்தது சரீர கிரகம் யாருன்னு பார்க்கணும். இங்கே சந்திரன் எங்கே இருக்கார்? இந்த ஜீவன் எங்கே இருக்கிறாரோ அவருடைய நட்சத்திரம். இங்கே சந்திரன் வந்து உதாரணத்துக்கு இதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் சுக்கிர நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா இங்கே நம்ம போட்ட சுக்கிரன் தான் வந்து இந்த சரீர கிரகம். ஆனால் இங்கே செவ்வாய் இங்கேயே அமர்ந்திருக்காருன்னு வைங்க. இப்போ இதுதான் வந்து கொஞ்சம் ட்ரிக்கி பார்ட்டு. இந்த செவ்வாய் வந்து இங்கே இருக்கும்போது இந்த வீடு மேஷ வீடு நம்மளுக்கு தெரியும், செவ்வாயின் வீடு. இங்கே யார் பலம்னா சந்திரன் பலமா செவ்வாய் பலமான்னு பார்த்தா அவருடைய சொந்த வீடு தானே, செவ்வாய் தான் பலம். அப்போ செவ்வாய் தான் வந்து செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம். உதாரணத்துக்கு செவ்வாய் இங்கே கிருத்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காருன்னா சரீர கிரகம் வந்து சூரியன். ஸோ இந்த மாதிரி ஒரு 4 கிளாசிஃபிகேஷன் இருக்குது. இப்போ நம்ம 2 பார்த்துருக்கோம். நம்மளுக்கு தெரியும் ஜீவன் அப்படின்னா ஆன்மா, சோல்.
சரீரம் அப்படின்னா பாடி, இது ரெண்டுமே இயங்கணும் ஒரு பாவத்துக்கு. அப்போ தான் வந்து அந்த பாவம் நல்லா இருக்கும். இப்போ அடுத்த தேர்ட் டைப் என்னென்னா, உங்களுக்கு இதே அமைப்பு, லக்னம் 7ஆம் பாவம் கலத்திர பாவம், பாவாதிபதி புதன். ஸோ இந்த பாவாதிபதி புதன் வந்து விருச்சிகத்தில் இருக்கார். அவருடைய சொந்த நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போது யார் வந்து ஜீவன் அப்படின்னா புதனே தான் ஜீவனாக வராரு. சரி, சரீரம் இங்கே புதனே தான் இங்கே ஜீவனாக வராரு. அப்போ புதன் இங்கேயே இருக்கிறாரு. அப்போ யார் சரீர கிரகம்னா இது அமர்ந்த வீடு விருச்சிக வீடு, செவ்வாயோடைய வீடு. அப்போ செவ்வாய் வந்து சரீர கிரகமாக வரும். அப்போ இந்த 7ஆம் பாவத்தை ஆராய வேண்டுமென்றால் இந்த புதனும் செவ்வாயும் நல்லா இருக்கணும். ஸோ இப்படி தான் எடுக்கணும். இதே அடுத்த இந்த ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இதெல்லாம் மாறுபடும். நீங்கள் உங்கள் ஜாதகத்துக்கு எது எந்த பாவம் அந்த பாவத்துடைய ஜீவ சரீர கிரகம் எது அப்படின்னு எடுத்து எழுத வேண்டும். ஸோ இந்த வேரியேஷனில் தான் உங்களுக்கு இந்த கிரகம் பலம் தெரிகிறது தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இங்கே சப்போஸ் உச்ச கிரகத்தோடு இருக்குதா இந்த ஜீவ கிரகம் அப்படின்னா உச்ச கிரகத்தை நீங்கள் போடணும். எந்த கிரகம் அந்த ராசியில் வலுவாக இருக்குதோ அதை நீங்கள் சரீர கிரகமாக போடணும். இந்த சரீரம் தான் வந்து கொஞ்சம் கஷ்டம் நிர்ணயிக்கிறதுல சில ஜாதகங்களுக்கு. இப்போது அடுத்த உதாரணம் வந்து மீன லக்னம், 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம். 10ஆம் பாவம் மீன லக்னத்துக்கு தனுசு குரு. அப்போ குரு வந்து இங்கே லக்னத்திலே இருக்காருன்னு வைங்க. குரு வந்து இங்கே அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கிறாரு. ஸோ 10ஆம் பாவம் குரு, 10ஆம் பாவம் ஆராய்ச்சி பண்ணுறோன்னா குரு வந்து 10ஆம் பாவாதிபதி. அந்த 10ஆம் பாவத்தின் இந்த பாவாதிபதி அமர்ந்த நட்சத்திரம் ஜீவ கிரகம் யாருன்னா அவருடைய சொந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கார். ஸோ குருவே தான் வராரு ஜீவ கிரகம். அடுத்து சரீர கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த ஜீவ கிரகம் அமர்ந்த வீட்டு அதிபதி அவரு குருவே. அப்போ குரு. இப்போ இதில் என்ன தெரியுதுன்னா அந்த ஒரு பாவத்துக்கு ஜீவனும் அவரே வருவார், சரீரமும் ஒரே கிரகம் வரலாம். அதாவது மூன்று விஷயத்துக்கும் இந்த ஒரே கிரகம் ஒன் பிளானட்டே வந்து ஜீவனாகவும் இருக்கலாம், சரீரமாகவும் இருக்கலாம், பாவாதிபதியாகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அமைப்பும் இருக்குது. இந்த 4 வகையான வேரியேஷன்ஸில் ஒரு ஜாதகம் இருக்கும். ஸோ இந்த கிரகங்கள் வந்து இந்த ஜீவ சரீர கிரகங்கள் எப்படி வந்து இந்த பாவாதிபதி வந்து லக்னத்தில் மறையக்கூடாது, பாவத்திலேருந்து மறையக்கூடாதோ அதே மாதிரி இந்த ஜீவ சரீர கிரகங்கள் லக்னத்துக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. அதே லக்ன பாவிகள், லக்ன பாவிகளான இந்த கிரகங்களோட சேரக்கூடாது. 6, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, விரையாதிபதி, 6ஆம் வீட்டு அதிபதி கூட சேரக்கூடாது. இதே நல்லா இருக்கணும் அப்படின்னா ஜீவ சரீர கிரகங்கள் ரெண்டுமே நல்லா இருக்கணும். எப்போ நல்லா இருக்குன்னா ஆட்சி உச்ச நட்பு வீட்டில் இருக்க வேண்டும். ஒன்றா உச்சமாக இருக்கணும், இல்லை ஆட்சியாக இருக்கணும், சொந்த வீட்டில் இருக்கணும், இல்லை நட்பு கிரக வீட்டில் இருக்கணும், இல்லை நட்பு கிரகத்தோடு சேர்ந்து இருக்கணும்.
லக்ன பாவிகள்னு இருக்குது, லக்ன சுபர்கள்னு இருக்குது. ஸோ அது அந்த மாதிரியாவது இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த பாவம் அந்த ஜாதகம் ஜெயிக்கும். இப்போ நம்ம இந்த உதாரண ஜாதகத்துக்கு வருவோம். நம்மளுடைய இந்த உதாரண ஜாதகத்தில் 10ஆம் பாவத்தை நம்ம உதாரணமாக எடுப்போம். இப்போ 10ஆம் பாவம் அப்படிங்கும்போது 10ஆம் பாவாதிபதி இங்கே வந்து மிதுன லக்னத்துக்கு 10ஆம் பாவாதிபதி யாருன்னு பாருங்கள், குரு. மீனத்தின் அதிபதி குரு தானே. ஸோ குரு எங்கே இருக்கிறாரு? குரு வந்து உச்சமாயிட்டார். ஓகே. இந்த குரு எங்கே, இந்த குருவுடைய ஜீவ கிரகம் 10ஆம் பாவத்தின் ஜீவ கிரகம் யார், சரீர கிரகம் யாருன்னு பார்க்கணும். ஸோ 10ஆம் பாவாதிபதி குரு அமர்ந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், அது குருவின் நட்சத்திரம். அப்போ ஜீவ கிரகம் குரு. இப்போ சரீரம், ஸோ இங்கே 10ஆம் பாவாதிபதியும் இங்கே ஜீவ கிரகமும் அதே கிரகம். அப்போ சரீரத்துக்கு நாம் இங்கே பார்த்தோம் இல்லைங்களா, இந்த எக்ஸாம்பிள் செவ்வாய் எடுத்தோம் இல்லைங்களா, புதன் வந்து செவ்வாய் வீட்டில் இருந்து காட்டி, அதே மாதிரி இங்கே குரு யார் வீட்டில் இருக்கார்? சந்திரன் வீட்டில் இருக்கார். அப்போ சந்திரனே வந்து இங்கே சரீர கிரகமாக வருவார். இப்போ இந்த 3 கிரகங்களும், அதாவது 10ஆம் பாவாதிபதி, 10ஆம் வீட்டின் ஜீவ கிரகம், 10ஆம் வீட்டின் சரீர கிரகம் மூணுமே நல்லா இருக்கணும். இங்கே 2 கிரகம் தான். குரு சந்திரன் நல்லா இருந்தாவே இவருக்கு தொழில் வந்து அமோகமாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும். பாருங்கள், குரு உச்சமாயிட்டாரா, அதே சந்திரன் சரீர கிரகம் ரிஷபத்தில் உச்சமாயிட்டாரா, அப்போ இவருக்கு நிறையா தொழில்கள் இருக்குது. ஆக்சுவலாக அப்படி தான் இருக்குது இவருடைய தொழில்கள். சில சொத்து பிரச்சனைகள் தான் கொஞ்சம் அப்பப்போ இருக்குது இவருக்கு, டிஸ்பியூட்டில் இருக்குது, அது பார்ட்னர்ஸ்னால. ஸோ அதுக்கு தான் என்னிடம் ஜோதிட ஆலோசனை கேட்பார். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பாவ ஆராய்ச்சி செஞ்சாலே ஓரளவுக்கு நம்மளுக்கு விஷயங்கள் தெரிஞ்சிடும். இது வரைக்கும் பேசிக்காக பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து அட்வான்ஸ்டு லெவல். அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகணும். அதாவது ஜோதிடம் கற்றுக்கிறவங்க இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். ஜீவ கிரகம்னா என்ன, இது என்ன புதுசாக இருக்குது, சரீர கிரகம் இது புதுசுலாம் இல்லை, இது பழைய மெத்தடு தான். மேக்ஸிமம் யாரும் வந்து யூடியூப்பில் பெருசாக இதெல்லாம் பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஆராய்ச்சி செய்யணும். செஞ்சால் தான் ஒரு ஜாதக பலன் எடுக்க முடியும். நிறையா பேர் மேலோட்டமாக 10ஆம் பாவாதிபதி 10ல் சனி, ஓகே நல்லாயிருக்கு, அது சில டைம் வந்து கண்டுபிடிக்க முடியாது, நல்லா தானே இருக்குது, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஜீவ சரீர கிரகங்கள் பார்த்தா அது கெட்டு போயிருக்கும். ஒன்றா ஜீவனும் கெடக்கூடாது, சரீர கிரகமும் கெடக்கூடாது, ரெண்டுமே நல்லா இருக்கணும். இது 8ஆம் பாவத்துக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கெல்லாம் ஆராய்ச்சி செய்யும்போது இது நல்ல இந்த ஜீவ சரீர கிரகங்கள் வந்து ஹெல்ப் பண்ணும். அதாவது எப்படின்னா, ஜீவன் நல்லா இருந்ததுன்னா சரீரம் இழுத்துட்டு இருக்கும் கடைசி காலத்தில். சரீரம் நல்லா இருந்து ரெண்டுமே நல்லா இருந்து, இல்லை ரெண்டுமே வீக்காக இருந்ததுன்னா பட்டுன்னு கைலாசம் போயிடலாம். அந்த மாதிரி விஷயங்கள் 8ஆம் பாவ பலன்கள்லாம் எடுக்கும்போது அது ஆர்ஜி ராவ் அவரோட புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறாரு. அது how to examine the longevity of the native, அந்த ஒரு ஜாதகரின் ஆயுள் பலத்தை, ஆயுஷை எப்படி பார்ப்பது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ ஜோதிடம் கற்றுக்கிறவங்க எல்லாருமே வந்து பொறுமையாக கற்றுக்குங்க, நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ என்னால் வந்து ஒரு வீடியோவில் இந்த 15 நிமிஷம் 20 நிமிஷம் வீடியோவில் இவ்வளோ தான் சொல்ல முடியும். ஏதாவது விட்டுருக்கலாம். ஸோ நீங்கள் தான் வந்து ஆராய்ச்சி பண்ணி படிக்கணும். ஆர்ஜி ராவ் புஸ்தகங்கள்லாம் கிடைக்கிது மறுபடியும் மார்க்கெட்டில், அமேசான்லாம் இருக்குது, வாங்கிக்கோங்க. வாங்கி நிறையா ஆராய்ச்சி பண்ணி நல்லா படிங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஜோதிட ஆர்வலருக்கு நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட ஆலோசனை பெற வருவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. Date, time, place of birth, பெயர், ஜெண்டரு. நான் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ், எப்போ கால் பண்ணுறேன், எல்லா டீட்டெயில்ஸும் போடுறேன். வாழ்க வளமுடன். நன்றி.